வணக்கம். சென்னை தண்டையார்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ சாரதா தேவி மெட்ரிக் பள்ளியில் கடந்த அக்டோபர் 12, 2025 ஞாயிற்றுக்கிழமையன்று சென்னை டிஸ்ட்ரிக்ட் wushu அசோசியேஷன் சார்பாக ஆயுத பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை டிஸ்ட்ரிக்ட் wushu அசோசியேஷன் தலைவர் மாஸ்டர் திரு புல்கனின் அவர்களின் தலைமையில், செயலாளர் திரு விசாகபதி அவர்களின் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் உசு சண்டை மற்றும் பாடப்பிரிவுகளில் உசு மாணவர்களின் சிறப்பு ஒத்திகையும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சென்னை டிஸ்ட்ரிக்ட் wushu அசோசியேஷன் துணைத் தலைவர் திரு ஆலயக்குமார், பொருளாளர் திரு ஜெயச்சந்திரன், நேதாஜி சமூக சேவை இயக்கத்தின் செயலாளர் திரு வன்னியராஜன், தொழிலாளர் நல சங்கத்தின் தலைவர் திரு வேலு, ஸ்ரீ சாரதா தேவி பள்ளியின் தாளாளர் திரு சரவணன், மாஸ்டர் திரு லோகேஷ், மாஸ்டர் திரு பூமிநாதன், திரு கோடீஸ்வரன், உசு பயிற்சியாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு தங்கள் பயிற்சி உபகரணங்களை வைத்து இறைவனை வழிபட்டனர்.